நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது Sheep and Goat Sales and Buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னு. இது Sheep and Goat Sales and Buy YouTube channel. நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள், புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்றதை எனேபிள் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த லைக் பட்டனை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கும் இந்த சேனலை கொண்டு போய் இந்த வீடியோவை கொண்டு போய் சேர்க்கும். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கெடா குட்டிகள் வளர்ப்புக்கேற்ற கெடா குட்டிகள், கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள். இது எங்கே இருக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நெல்லூருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. மொத்தம் வந்து எண்பது குட்டிகள் இருக்குது. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இருபது கிலோ வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபது கிலோவுக்கு மேலே வர்ற குட்டிகள் தான் இதில் அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே ஒரிஜினல் ஓங்கோல் தெலுங்கானா ஹைப்ரிட் குட்டிகள். ஹைப்ரிட் குட்டிகள் அப்படின்றதுனால நல்லா வளரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய வளர்ப்பு குட்டிகள் தேவை இருக்கிறதுனால வளர்ப்பு குட்டிகள் இருந்தால் வீடியோ அனுப்புங்கன்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். அதனால் வீடியோ அனுப்பியிருக்காங்க. அந்த விலை விவரங்களை சொல்லலை. தேவைன்னா நேரில் வாங்க, நம்ம முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க சொல்கிற ரேட்டுக்கு நம்ம எடுக்க போகிறதில்ல, நம்ம பேசி தான் எடுக்க போகிறோம். இந்த மூணு மாதம் வளர்ப்புக்கு எடுக்கிறவங்க இந்த குட்டிகளை எடுத்து ஒரு ரெண்டு மாதம் வளர்த்தா போதும், முப்பது கிலோவுக்கு மேலே உங்களுக்கு வந்து வெயிட் கெயின் வந்துடும். அதுக்கேற்ற அளவில் நம்ம சரியான ஃபீடு மட்டும் நம்ம கொடுக்கணும். ஃபீடு வந்து மிச்சப்படுத்துகிறோம்னு சொல்லிவிட்டு கம்மி பண்ணி கொடுத்தீங்கன்னு சொன்னால் வெயிட் கெயின் வராது. நீங்கள் வாங்கினது வாங்கின மாதிரியே வச்சுருக்க வேண்டியதுதான். சரியான ஃபீடு சரியான அளவுகளில் நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் வெயிட் கெயின் வரும். ஒரு குட்டியை நீங்கள் வந்து இருபது கிலோவில் வாங்குறீங்கன்னு சொன்னால் அந்த குட்டியை ஒரு மாதத்துக்கு அஞ்சு கிலோவோ ஆறு கிலோவோ நீங்கள் வெயிட் கெயின் கொண்டு வந்தால் மட்டும்தான் அதில் உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும். அதாவது நீங்கள் ஆறு கிலோ ஒரு குட்டி வந்தது அப்படின்னா, குறைஞ்சபட்சம் ஒரு நாலு கிலோ வந்ததுன்னா அதில் ரெண்டு கிலோ நம்ம செலவு பண்ணியிருக்கோம், ரெண்டு கிலோ நம்மளுக்கு ப்ராஃபிட்டுன்னு எடுத்துக்கலாம். ஆறு கிலோ வருதுன்னு சொன்னால் இந்த மாதிரி ஹைப்ரிட் குட்டிகள்லாம் ஆறு கிலோ தாராளமாக வரும். நீங்கள் மூணு கிலோ செலவு பண்ணியிருக்கீங்க, மூணு கிலோ ப்ராஃபிட்டுன்னு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அதுக்கு அதாவது அதனுடைய சர்வைவலுக்கு போக அது வந்து வெயிட் கெயின் வர்ற அளவுக்கு நீங்கள் ஃபீடு கொடுக்கணும். ஃபீடு கொடுக்காம இருக்கும்போது நீங்கள் வாங்கினது வாங்கின மாதிரியே இருக்கும், அல்லது நீங்கள் வாங்கினதுலேருந்து ஒரு ரெண்டு கிலோவோ மூணு கிலோவோ ஏறும். அது உங்களுக்கு செலவுக்கே சரியாக போயிடும், ப்ராஃபிட்டுன்றது இருக்காது. ஸோ ஹை ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய ஃபீடை சரியான அளவில் நீங்கள் கொடுக்கணும். சும்மா விலையை கேட்கறதுக்காக கால் பண்ணாதீங்க. உண்மையிலே தேவைன்றவங்க எனக்கு கால் பண்ணுங்கள், நான் மற்ற டீட்டெயிலை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் மூணு சேல்ஸ் வீடியோக்கள் இருக்குது. அதாவது இந்த ஒரு வீடியோக்குள்ளே மூணு சேல்ஸ் வீடியோக்கள் இருக்குது. கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குட்டிகள் கூட தெலுங்கானா ஒங்கோல் ஹைப்ரிட் குட்டிகள் மொத்தம் எண்பது இருக்குது. நெல்லூருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இருபது கிலோவுக்கு மேலே தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த குட்டிகளும் முன்ன பார்த்த குட்டிகளை மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள் தான். சேல்ஸுக்கு அவைலபிளாக இருந்தால் குட்டிகளினுடைய வீடியோவை அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தோம். அதனால் அனுப்பியிருக்கிறாங்க. விலை விவரங்களை சொல்ல உங்களுக்கு இந்த குட்டிகள் செட் ஆகும் அப்படின்னா வாங்க, நேரில் போய் விலை பேசிக்கலாம். உண்மையிலே தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள், நான் மற்ற விவரங்களை சொல்கிறேன். இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் லைவ் வெயிட்டுக்கும் போட்டுக்கலாம், நம்ம வந்து விலை பேசியும் எடுத்துக்கலாம். அதாவது ஜோடி கணக்கில் விலை பேசிலையும் பேசியும் எடுக்கலாம். இது மட்டும் இல்லை, முன்னாடி நம்ம பார்த்த வீடியோவில் இருக்கிற குட்டிகளை கூட நம்ம லைவ் வெயிட்டுக்கும் எடுத்துக்கலாம், விலை பேசியும் எடுக்கலாம். வேணுன்றவங்க எனக்கு கால் பண்ணுங்கள், நான் மற்ற விவரங்களை சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு சேல்ஸ் வீடியோவும் இந்த வீடியோவுக்குள்ளவே இருக்குது. நண்பர்களே, நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தாயாடுகள் சேல்ஸுக்கு இருக்குது. மொத்தம் முப்பத்தி ஏழு இருக்குது. விலை விவரங்களை அனுப்பலை. நிறைய பேர் நான் கேட்டுகிட்டே இருந்தாலுமே வீடியோ மட்டும் அனுப்புகிறீங்க, சேல்ஸ் வீடியோ போடுங்க, சேல்ஸ் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சேல்ஸுக்குன்னும் போது என்ன விலைன்றது நீங்கள் சொல்லணும். சொல்லலைன்னும் போது வாங்குறவங்களுக்கு வந்து அது கஷ்டமாக இருக்கும். ஸோ எல்லாருமே வீடியோ அனுப்பும்போது விலையை வந்து நீங்கள் அனுப்புங்க. இந்த தாயாடுகள் யாருக்காவது வேணும்னா சாருடைய நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் விலை மற்ற விவரங்களை தெரிஞ்சுக்கலாம், விலை பேசி எடுத்துக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், அவர் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு சொல்லுவார்.